Hi friends, welcome to my channel. நம்ம இப்போ நைட்டில் என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தா, நம்ம மோட்ரு ஆஃப் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து நைட்டில் தான் புதினாவுக்கு தண்ணி போடுவோம். நைட்டில் போட்டால் தான் நல்லா க்ரோத்தாக வளரும். அது வந்து கூலிங்கை கொடுக்கும். நல்லா நைட் ஃபுல்லாக கூலிங் கொடுத்து அதுக்கப்புறம் கீழெல்லாம் பரவ ஆரம்பிக்கும். புதினா வந்து அப்போ தான் நல்லா வளரும். வெயிலில் போட்டோம்னா அங்கங்கே நம்மளுக்கு புதினா கேப் கிடச்சிரும். அதனால் நம்ம நைட்டில் போட்டோம்னா கேப் இருக்கிற இடத்துல எல்லாமே ப பரவும் நல்லா புதினா. அதனால் நம்ம நைட் டைமில் தான் புதினாக்கு தண்ணி போடுவோம். அந்த தண்ணி போட்டுட்டு இப்போது ஆஃப் பண்ணுறதுக்காக, மோட்ரு ஆஃப் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். ஆஃப் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ், கிளம்பிட்டுருக்கோம். நைட்டில் ஒன்றுமே தெரியல. புதினா காட்டலாம் அப்படின்னா புதினா வந்து பார்க்க முடியாது, இருட்டு அப்படிங்கிறதுனால எதுவுமே தெரியல. சரி நம்ம கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். கண்டிப்பாக விவசாயத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.